நாளைய அறுவடைக்கு இன்றே விதைப்பது போல நாளைய வெற்றிக்கு இன்றே திட்டமிட வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் முருகன் இன்று இந்த செவ்வாய் கிழமையின் விடியலில் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். உன் முன்னால் வந்து நிற்கின்ற உன் அப்பன் என்னை காண்பது என்ன சாதாரணமான விஷயமா? உனக்கு நான் கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல் இது. இன்று இந்த நாள் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகின்ற நாள். எந்த இடத்திலும் நீ தவறி விழாமல், எந்த இடத்திலும் உன்னுடைய வாழ்க்கைக்கான விஷயங்களை எல்லாம் நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த விடியல் உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த கந்தனிடத்தில் உன்னுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை தெளிவாக எடுத்துச் சொல். என் பிள்ளையே, உனக்கு எந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் உறுதியாக வேண்டுமோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையாக மாறி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டுமோ, அந்த ஒரு விஷயத்தை உன் மனதில் நினைத்து கொண்டு இந்த கந்தன் முன்னிலையில் உன்னுடைய வேண்டுதல்களை நீ உறுதியாக எடுத்து வை. நிச்சயமாக உனக்கு அதனை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பா முருகா, நீ இன்று என் வாழ்க்கையில் என்ன தருவாய் என்று கேட்காமல் நீ என்ன முயற்சிகளை எடுத்து வைத்தாய் என்று உன் அப்பன் எனக்கு ஒரு முறை சொல்லிவிடு. ஏனென்றால் உன்னுடைய முயற்சிகளுக்கு பலன் நிச்சயமாக என்னிடத்திலிருந்து கிடைக்கும். நீ செய்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு வாழ்க்கையின் மிக பெரிய சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன தர வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் உன் வசமாக்கி தருகின்றேன். மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில் தேவையில்லாத கஷ்டங்கள், தேவையில்லாத கவலைகள் என்று உன்னுடைய நல்ல நேரத்தை நீ வீணடித்து விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற நல்ல உறவுகளை பற்றி மட்டும் நீ எப்பொழுதுமே சிந்தித்து கொண்டே இரு. தீமைகள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். நல்லது அதிகரிக்கும் பொழுது தீயது உன் அருகில் வர நிச்சயமாக பயப்படும்.
இது நாள் வரையிலும் நீ எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உன் அப்பன் இந்த கந்தன் என் கண் பார்வைக்குள் நீ இருக்கின்றாய். உன் வாழ்க்கையை என்னவாக மாற்ற வேண்டும், உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்படி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று தெரிந்து நான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளை உன்னுடைய கவனத்தை சிதற விடாமல் நீ இருந்து விட்டாலே போதும். உனக்கு எப்பொழுதும் மனதிற்குள் எண்ணங்கள் இருக்க வேண்டும். நம் அப்பன் நம்மை கவனிக்கின்றார். யார் என்ன செய்தாலும் செய்யவில்லை என்றாலும் அப்பன் முருகன் நமக்கு அத்தனையையும் செய்து கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கையினால் நீ நினைத்த வெற்றியை எல்லாம் நிச்சயமாக ஒரு சேர பெற்றுக்கொள்வாய். என் பிரியமே, உன் வாழ்க்கைக்கு நிறைவாக உனக்கு தேவைப்படுகின்ற விஷயங்கள் ஆயிரம் இருக்கின்றன. உனக்கு தேவைப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமே உன் கைகளுக்கு வந்து சேராமல் போய்விடுகின்றது. உடனே அந்த நொடி உன்னுடைய மனதை நீ விட்டு விடுகின்றாய். என் பிள்ளையே, எந்த விஷயத்திலுமே வாழ்க்கையில் சோதனைகள் வரும் பொழுதுதான் நீ விழித்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு நல்லதை தெய்வம் நமக்கு கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது இந்த சோதனைகளை கொடுத்திருக்கிறது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த கஷ்டத்தை நாம் நல்லபடியாக நடந்து விட்டோமானால் இதற்கு பிறகு நம் வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்பதனை நீ அந்த நொடி நம்பி இருக்க வேண்டும். என்றுமே நான் இருக்கிறேன் உன்னோடு என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சட்டென்று எந்த ஒரு விஷயத்திலும் தவறான முடிவுகளை நீ எடுத்துவிடக்கூடாது. எதற்கும் உனக்குள் குழப்பங்கள் அதிகமாக வருகிறது என்றால் என் பிள்ளையே, உடனே உன் அப்பன் என் நாமத்தை சொல். மனதார ஒரு 5 நிமிடம் நீ பத்மாசனத்தில் அமர்ந்து உன்னுடைய கண்களை மூடி நீ உன் மனதை ஒருநிலைப்படுத்து. நமக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இதை செய்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கையானது நிச்சயமாக பேரதிசயத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். ஒருவரின் மனது ஒருநிலைப்பட்டு அவர் நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உண்மையாகி நல்லபடியாக அரங்கேறும் பொழுது இவர்கள் நடத்திய விஷயங்கள் அத்தனையுமே உன் கண் முன்னாலேயே தெரிய வந்துவிடும். சுற்றி இருப்பவர்களுள் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. எப்பேற்பட்டவர்களாக இவர்கள் இருந்தாலும் சரி, நீ அதனை சமாளித்து மேலே வர வேண்டும். எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திட்ட ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டும் என்று உன் அப்பன் நான் ஆசைப்படுகின்றேன். என் பிள்ளையே, அவ்வளவு எளிதிலெல்லாம் இது யாருக்கும் நடந்து விடாது. மனதை அலைபாய விடாமல் இதுதான் நம் வாழ்க்கை என்கின்ற நம்பிக்கையில் உறுதி கொண்டு எப்பொழுதும் நமக்கு நம் தெய்வம்தான் துணை என்று நம்பி இருக்கின்ற பிள்ளைகளுக்கு மட்டுமே இதுவெல்லாம் நடப்பது சாத்தியம். உனக்காக கந்தன் என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறார், உன் வாழ்க்கையை எப்படி அழைத்துச் செல்கிறார் என்பதனை நான் சொல்லாமல் உன்னால் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? இன்று நான் சொல்லி இருக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே மேலும் மேலும் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தவும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் தரவும் தான் வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக இவர்கள் உன்னுடைய இல்லத்தில் இருந்துவிட மாட்டார்கள். உன் இல்லத்திற்கு சோதனைகளை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் ஒருபோதும் உன் இல்லத்தின் வாசலை நெருங்க முடியாதபடிக்கு இந்த கந்தன் உன்னை சுற்றி வைத்திருக்கின்ற வலை இருக்கின்றது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று சொல்லி உன் அப்பன் நான் எப்பொழுதுமே உனக்காகத்தான் பாதுகாவலுக்கு நின்று கொண்டிருக்கின்றேன். நான் சொல்கின்ற விதம் உன் வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகள் நடக்க வேண்டும். எந்த இடத்திலும் இவர் தொந்தரவு என்றோ இவர் நமக்கு ஒரு விஷயத்தை செய்கிறார் என்றோ நீ நினைத்து விடாதே. என் பிள்ளையே, எந்த இடத்தில் எப்பேற்பட்ட விஷயங்கள் இருக்கும் என்று யாராலும் சட்டென்று கணித்துவிட முடியாது. உன்னோடு என்றும் நான் இருந்து உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுக்கிறேன். மாற்றங்கள் ஆயிரம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது பல திருப்பங்களும் உன்னை வந்து சேரும்.
நீ கனவிலும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு உனக்கு நன்மைகள் நடக்கத் தொடங்கும். இன்று இந்த மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் உன் அப்பன் என் வார்த்தைகளை செவிகுளிர கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டாம் என்று ஒதுக்கிய விஷயங்களும் சரி, எதுவாக இருந்தாலுமே உனக்கான நேரம் கைகூடி வரும் பொழுது அவைகளும் உன் கைகூடி வந்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.